உங்கள் எல்லோருக்கும் பிறக்கின்ற புதிய ஆண்டினுடைய புது வருட நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். 2024ஆம் ஆண்டு விடைபெற்று 2025ஆம் ஆண்டு புதிய ஆண்டுக்குள்ளே நாங்கள் காலடி எடுத்து வைக்கின்றோம். இந்த புதிய ஆண்டு எங்கள் எல்லாருக்கும் ஒரு சிறப்பான அழைப்பை தந்து நிற்கின்றது. நாங்கள் ஜூபிலி ஆண்டிலே வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இவைகளோடு சேர்ந்ததாக இந்த புதிய ஆண்டிலே தேவதாயார் இறைவனின் தாய் என்பதையும் உலக அமைதி நாளாகவும் முதலாம் தேதி அமைகின்றது. உங்கள் எல்லாரும் விரும்பி தேடுகின்ற எல்லா வகையான ஆசிர்வாதங்களுக்குள்ளே மேலான ஆசிர்வாதமாக நாங்கள் விரும்புவது அமைதியாக வாழ வேண்டும் என்பது. அமைதி என்பது போர்களற்ற நிலை அல்ல, மாறாக இறைவனை முதன்மைப்படுத்தி இறைவனுடைய இரக்கத்திலே நாங்கள் ஆறுதல் பெறுவதே உண்மையான அமைதி. அந்த அமைதியை நாங்கள் பெற முற்பட வேண்டும் என்றே நாங்கள் விரும்புகின்றோம். அந்த அமைதி உங்கள் எல்லோருடைய வாழ்விலேயும் கிடைக்க வேண்டும் என்று விரும்பி வாழ்த்துகின்றோம். 2025ஆம் ஆண்டு தேவதாயாருடைய பரிந்துரையோடு உங்கள் எல்லோருடைய வாழ்விலேயும் அமைதியும் நிம்மதியும் நிறைந்த வாழ்வாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.